தன்னுடைய பிறந்த நாள்ல கேக் வெட்டுற மாதிரி கண்டந்துண்டமா வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் யாரு, எதுக்காக இந்த கொலை நடந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். சென்னை வியாசர்பாடியில எம்கேபி நகர்ல ஏழாவது தெருவுல குமார் சித்ரா தம்பதி கூலி வேலை செய்யறாங்க. அவருடைய மகன் தான் இந்த பத்தொன்பது வயதாகும் சங்கர். இவருக்கு நேத்திக்கு பிறந்த நாள். நண்பர்கள் கூட சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாடலான்னு படுகுஷியா இருந்திருக்காரு மனுஷன். இந்த ஒரு நேரத்துல மாப்பிள்ளை எனக்கு இன்னைக்கு வந்து சரக்கு வாங்கி தாடான்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்கள் கேட்டதா சொல்லப்படுது. சரின்னு சொல்லிட்டு சரக்கு வாங்கிட்டு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு கொடுங்கையூர் பக்கத்துல போயிருந்திருக்காங்க. ஸோ நண்பர்கள் அங்க ஒன்னா சரக்கு அடிச்சதாகவும் சொல்லப்படுது. இதுக்கிடையில என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சரக்கு மட்டும்தான் வந்திருக்கா, நான் உங்ககிட்ட இந்த மெத்தபெட்டமைன் வேணும்னு கேட்டேன்ல, அது எங்க அப்படின்னு சொல்லி சக நண்பர்கள் கேட்டதாகவும் சொல்லப்படுது. இதுக்கிடையில என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா அவருடைய நண்பர் நிதிஷ் கூட சேர்ந்து கந்தா அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற அந்த போதைப் பொருளை வாங்கிட்டு வர சொன்னதா சொல்லப்படுது. இது எப்படி தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ஒரு சம்பவம் பகிரங்கமா அரங்கேறினதுக்கு அப்புறம் தான் காவல்துறையினருடைய விசாரணையில இது தெரிய வந்திருக்கு. அந்த வகையில சங்கர் என்ன பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை கந்தா கிட்ட கொடுத்ததாகவும், கந்தா என்ன பண்ணாருன்னா அந்த காசை அப்படியே அபேஸ் பண்ணிட்டு மெத்தபெட்டமைன் அப்படிங்கிறத போதைப் பொருளுக்கு பதிலா நம்ம சாப்பாடுல டேஸ்ட்டுக்காக அஜினமோட்டோ சேர்ப்போம்ல, அதை வந்து பொடி பண்ணி ஒரு பாக்கெட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பிட்டு தான் சொல்லப்படுது. ஸோ இது உண்மையான மெத்தபெட்டமைன் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சங்கர் என்ன பண்ணாருன்னா கந்தா கிட்ட சண்டை பிடிக்கிறாரு. ஸோ இந்த சண்டையில என்ன ஆகுதுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. போதையினோட உச்சத்துல இருந்த சங்கர் என்ன பண்றாருன்னா தான் கிட்ட இருந்த கத்தியை எடுத்துட்டு நிதிஷ்குமார், லிங்கேஷ் உள்பட அந்த கந்தா எல்லாரையும் கத்தியால தாக்கிட்டு தப்பி ஓடுனதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, அந்த கத்தி குத்துப்பட்ட அந்த நண்பர்கள் யாரு, லிங்கேஷ், கந்தா அண்ட் நிதிஷ்குமார், இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சங்கரை எப்படியாவது தீத்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்கையூர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பால் அடைஞ்ச முட்புதருக்கு வந்துட்டு இழுத்துட்டு போயிருந்திருக்காங்க. அந்த இடத்துல தான் தலை, கழுத்து உள்ளிட்ட பல இடங்கள்ல சரமாரியா வெட்டி கொண்டிருக்காங்க இந்த நண்பர்கள் வட்டாரத்துல இருக்கிற பசங்க எல்லாரும் சேர்ந்து. இதுல பதினேழு வயசு உட்பட்ட ஒரு பையனும் இந்த சம்பவத்துல ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த தகவல் அறிஞ்சிட்டு கொடுங்கையூர் காவல் நிலையத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு விடிய காலையில மூணு மணிக்கு சங்கரனுடைய டெட் பாடி எடுத்து உடல் கூராய்வுக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்காங்க. காயம்பட்டவங்க எல்லாரும் அதே ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாவும் சொல்லப்படுது. ஸோ பிறந்த நாள்ல ஒரு போதைப் பொருளுக்காக நண்பன் ஒருத்தனை இன்னொரு நண்பனே வெட்டி கொன்ன ஒரு சம்பவம் சென்னை முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இந்த போதை வஸ்து சம்பந்தமா திரை உலகத்துல ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா உட்பட இன்னும் சிலர் வந்துட்டு மாட்டிக்கிட்டு மானம் கெட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு போதைப் பொருளுக்காக நண்பர்களுக்குள்ள போதையிலேயே அடிச்சு வெட்டி கொன்னுகிட்ட ஒரு சம்பவம் தான் இப்போ ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. என்று தீரும் இந்த போதை மோகம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லாருடைய மனசுலயும் ஒரு பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு.